This video sponsor by School of Business Organisation Private Limited. ஷார்ட்டாக சொல்லணும்னா SBO. வீட்டில் இருந்தே வேலை பார்த்து சம்பாதிக்க ஆசையா? உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களுடைய பெயரையும் படிப்பு தகுதியையும் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome to GSVVM Indians. இன்றைக்கி நம்ம சேனலில் இடியாப்ப மாவு நம்ம வீட்டிலையே தயார் பண்ணலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உங்கள்கிட்ட ரேஷன் பச்சரிசி இருந்தால் கூட போதும், அதை வச்சு நம்ம இடியாப்ப மாவு வீட்டிலே தயார் பண்ணிக்கலாம். கடையில் வாங்குறத விட வீட்டில் தயார் பண்ணும்போது நல்லா வாசமாகவும் இருக்கும், இடியாப்பமும் நல்லா சூப்பராக வரும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ரேஷன் பச்சரிசி எடுத்திருக்கேன். நல்லா சோளை வச்சு நல்லா பிடைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் நல்லா கழுவிக்கிடுவோம். நான் இன்றைக்கி அரிசியை வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி அரிசி வந்து 4 உலக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இதில் குவான்டிட்டி முக்கியம் இல்லை, நம்ம செய்முறை தான் முக்கியம். இப்போ அரிசியை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து கொஞ்ச நேரம் ஃபேனுக்கு அடியில் வச்சுக்கிடுவோம். இப்போ வீட்டில் நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால் ஃபேனுக்கு அடியில் ஒரு வெள்ளை துணி விரித்து அதில் கொஞ்சம் காய வச்சு லைட்டாக ஈரப்பதம் இருக்கும்போது நம்ம அதை எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கலாம். அரைச்சி சலிச்சு எடுத்து வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மில்லில் கொடுக்க போகிறேன், அதனால் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். வாங்க இப்போ அரைச்சிட்டு வந்த பிறகு பார்ப்போம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். மில்லில் கொடுத்து அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிருக்காங்க. மில்லில் கொடுக்குறதா இருந்தால் புட்டு மாவுக்குன்னு கேளுங்க, அப்போ தான் நல்லா நைஸாக அரைச்சி தருவாங்க. இப்போ இந்த அளவுக்கு மாவு இருக்குது. மாவை பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள் கையில். அந்த மாவு வந்து அந்த ஈரப்பதம் இருக்கணும் கையில். பிடிச்சி காட்டுறேன் பாருங்க, இந்த எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடாக வச்சுக்கிடுவோம். வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து வறுக்கணும். மிதமான தீயிலே வருங்க. தீ அதிகமாக இருந்துச்சுன்னா மாவு வந்து கரிஞ்சிரும், அடியில் பிடிச்சிக்கும். அதனால் தீயை வந்து மிதமாக வச்சு கை எடுக்காமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கை எடுத்துட்டிங்கன்னா அடியில் பிடிச்சிரும். இப்போ பாருங்க, மாவு கொஞ்சம் நல்லா வறுபட்டுருச்சு.
இந்த அளவுக்கு வறுபடணும். மாவு வந்து அந்த திட்டு திட்டாக இருக்காது. நம்ம கிளறும் போது அப்படி அழகாக ஒட்டாமல் மேலங்கீழே நல்லா ஆடி வருதா, இப்போ வந்து மாவு நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை வேறு பேப்பரில் நம்ம கொட்டி ஆற வச்சுக்கணும். ஏன்னா சூடாக இருக்கும். சூடோடு நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. அதனால் நல்லா அப்படியே பிரித்து விட்டு ஆற வச்சுக்கலாம். இப்படி எல்லா மாவையும் நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், எல்லா மாவும் நான் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். எப்படி விழுது பாருங்கள், நல்லா ஒன்று போல் அப்படி விழுதா, இப்படி விழணும் மாவு. அப்படியே திட்டு திட்டா திட்டு திட்டா நிற்கக்கூடாது. அப்படி தூக்கி போடும்போது அப்படியே தொடர அப்படி விழணும். அப்படி விழுந்தாதான் மாவு நல்லா வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை அரிச்சு எடுத்துக்க போகிறோம். வீட்டில் அரிப்பு இருக்கும். அரிப்பை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரிச்சிடுவோம். ஏன்னா அதில் கட்டிகள் இருக்கும். எப்படி வறுக்கும்போது அந்த கட்டிகளை நம்ம அரித்து எடுத்துக்கிட்டால் தான் இடியாப்பத்துக்கு நல்லாயிருக்கும். கட்டிகளோட புளியும் போது இடியாப்பம் வராது. மாவு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக ஒன்று போல் விழுது. அந்த அளவுக்கு இருக்கணும். கோல மாவு பதத்துக்கு இருக்கணும் மாவு. நம்ம கையில் எடுக்கும்போதே தெரியும். அந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. நல்லா வறுக்கலனாலும் மாவு சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் மாவு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதை வேற ஒரு இதில் நம்ம கொட்டிக்கலாம். அந்த சின்ன சின்ன கட்டிகளை கொட்டிக்கிட்டு அதை மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நான் வறுத்துட்டு மீதி இருக்கிறத எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இவ்வளோ இது எனக்கு கட்டி வந்திருக்கு. நம்ம 4 பக்கம் அரிசி வச்சுருந்தோம். அதில் இவ்வளோ இதுக்கு எனக்கு கட்டி வந்திருக்கு. இந்த கட்டியை நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சிட்டு வந்த அப்புறம் பாருங்கள், இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுவுமே நல்லா கட்டி இல்லாமல் வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம ஆனால் சலிச்சு எடுத்துக்கணும். அதுலேயும் சின்ன சின்ன பீசஸ் மாதிரி கிடக்கும். அந்த அரிசி வந்து சரியாக அரைப்படலைன்னா இப்படி இருக்கும். அதையும் நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நான் அன்றைக்கி ஒரு படி அரிசி வச்சுருந்தேன். ஒரு படி அரிசிக்கு எனக்கு வந்து ஒரு எப்படியும் ஒரு 3 கிலோ 4 கிலோ மாவு இருக்கும். நீங்கள் அதனால் வீட்டிலே அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா நம்ம கடையில் வாங்க வேண்டிய வேலை இல்லை. நம்ம எப்போ தேவைப்பட்டாலும் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இடியாப்பம் செய்யணாலும் சரி, புட்டு செய்யணாலும் சரி, இல்லை ஒரு முறுக்கு புளியனாலும் சரி, இந்த மாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்குனாலுமே இந்த மாவு யூஸ் ஆகும். எப்போவுமே அரிசி மாவு நம்ம கடையில் வாங்காமல் கையில் பச்சரிசி இருக்கும்போது நம்ம இப்படி திரிச்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சோண்டு மிச்சம் வந்திருக்கு. இது நமக்கு தேவையில்லை. இதை நம்ம மிக்சியில் அரைக்க முடியாது. இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் அதை வந்து ஈரமே இல்லாத ஒரு டப்பாலையோ இல்லைன்னா ஒரு பாத்திரத்துலையோ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். 2 மாதம் வரைக்கும் இந்த மாவு கெட்டே போகாது, அப்படியே இருக்கும். ஆனால் சூடு இருக்கக்கூடாது, ஈரமும் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மாவு அப்படியே இருக்கும். நம்ம எப்போனாலும் தேவைப்படுற நேரம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் share பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.